ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். கோவிட் பத்தொன்பது தொடர்பான மக்கள் பங்கேற்புடன் கூடிய விழிப்புணர்வு இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் நிர்வாகத் தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி இருபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு மத்திய அமைச்சரவை பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவும் வாழ்த்து கூறியுள்ளார். நாடு முழுவதும் இயற்கை எரிவாயு சந்தைப்படுத்துதலுக்கான முக்கிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மக்களுக்கு தேவையான அடிப்படை சுகாதார திட்டம் இல்லாத காரணத்தால் கோவிட் தொற்று அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் நியாயமான, நேர்மையான, வெளிப்படையான வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் திருத்தியமைக்கப்பட்ட புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். கோவிட் பத்தொன்பது தொடர்பான மக்கள் பங்கேற்புடன் கூடிய விழிப்புணர்வு இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். திருவிழா காலங்கள் மற்றும் பண்டிகை நாட்கள் தொடர்ந்து வருவதால் நோய் தொற்றை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளதை அடுத்து இந்த இயக்கத்தை விரிவுபடுத்துவதற்காக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. முகக்கவசம் அணிந்து கொண்டு சமூக இடைவெளியை கடைபிடித்து அடிக்கடி கை கழுவும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதே இந்த சிறப்பு இயக்கத்தின் நோக்கமாகும். கோவிட் தொற்றை கட்டுப்படுத்துவோம் என்ற உறுதிமொழியை ஏற்க வேண்டும். இந்த இயக்கத்தை விரிவுபடுத்துவதற்கு மத்திய மாநில அரசுகளும் அனைத்து துறைகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடிமகனும் புரிந்து கொள்ளும் வகையில் நோய் தொற்று அதிகம் உள்ள மாவட்டங்களில் இந்த இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து மக்கள் தொடர்பு சாதனங்கள் மூலமாகவும் விழிப்புணர்வு செய்திகள் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அரசு கூறியுள்ளது. உடல் நலன் பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் குறித்த செய்திகளை சாலைகளில் மற்றும் முக்கிய இடங்களில் பேனர்கள், சுவர் விளம்பரங்கள், மின்னணு விளம்பர பலகைகள், சுவர் சித்திரங்கள் மூலம் பிரபலப்படுத்த வேண்டும் என்று அரசு கூறியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வாழ்த்து செய்தியில் நீண்ட நாள் தோழமை குறித்து சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் இரு நாடுகளும் சிறப்பான நட்பு கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தனிப்பட்ட விதத்தில் அதிபர் திரு புதின் இந்தியாவுடனான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கு எடுத்த முயற்சிகளை பாராட்டியுள்ளார். கோவிட் தொற்றை கட்டுப்படுத்துவதற்கு உள்ள சவால்களை எதிர்காலத்தில் சமாளிப்பதற்கு இரு நாடுகளும் கூட்டாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். கோவிட் தொற்று நிலைமை சரியானதும் அதிபர் திரு புதின் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி வேண்டுகோள் விடுத்தார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் நிர்வாகத் தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி இருபதாவது ஆண்டுக்குள் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு மத்திய அமைச்சரவை பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர், திரு மோடி தலைமையிலான ஆட்சி முக்கிய துறைகளில் சீர்திருத்தங்களை செயல்படுத்தியிருப்பதுடன் சிறந்த ஆட்சி முறையையும் ஊழலற்ற ஆட்சியையும் தந்திருப்பதாகவும் கூறினார். ஏழை மக்கள் வாழ்க்கை தரம் உயரவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பிரதமருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இரண்டாயிரத்து ஒன்று அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் மாநில முதலமைச்சராக பதவியேற்றார் என்றும், அன்று முதல் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் நாட்டின் நன்மைக்காகவும் மக்கள் சேவைக்காகவும் அயராது உழைத்து புதிய சாதனைகளை படைத்து வருவதாகவும் அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாடு முழுவதும் இயற்கை எரிவாயு சந்தைப்படுத்துதலுக்கான முக்கிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான், இயற்கை எரிவாயு விலையை நிர்ணயம் செய்வதற்கு சமசீரான மின்னணு ஏலமுறையில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கொல்கத்தா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மறு ஆய்வு மதிப்பீடு செய்வதற்கான ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பரில் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்துவிடப்படும் என்றார். கிழக்கு மேற்கு மெட்ரோ ரயில் திட்டம் பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பனிரண்டு ரயில் நிலையங்கள் வழியாக செல்லும் என்றார். போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் மாசு குறைந்த போக்குவரத்து மேற்கொள்வதற்கு இந்த திட்டம் உதவிகரமாக இருக்கும் என்றும் அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கு தரமற்ற பரபரப்பான செய்திகளை வழங்கும் தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளியாகும் நிகழ்ச்சிகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். மாணிக் சந்திர வாஜ்பாய் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களில் பேசிய அமைச்சர், ஊடகங்கள் சுதந்திரமாக இயங்க வேண்டும் என்று அரசு கருதுவதாக தெரிவித்தார். எனினும் செய்திகளை வழங்குவதில் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படாமல் சுய நெறிமுறைகளுடன் இயங்க வேண்டும் என்றும் அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
கோவிட் பத்தொன்பதற்கு எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள். முகக்கவசம் அணிவோம், தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம், கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம்.
மக்களுக்கு தேவையான அடிப்படை சுகாதார திட்டம் இல்லாத காரணத்தால் கோவிட் தொற்று அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமையில் உள்ளவர்கள் பயன்பெறுவதற்கு ஏற்ற வகையில் பொது சுகாதார திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றார். கோவிட் தொற்றுக்கு எதிரான போராட்டத்தில் மனநலன் உட்பட முழு உடல்நலன் பராமரிக்க வேண்டும் என்றும் திரு குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் நியாயமான, நேர்மையான, வெளிப்படையான வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் திருத்தியமைக்கப்பட்ட புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைத்துள்ளது.
தேர்தல் பிரச்சாரங்களில் தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு நாற்பது நட்சத்திர பேச்சாளர்களுக்கு பதிலாக முப்பது பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்று புதிய நடைமுறைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கீகாரம் பெறாத கட்சிகளுக்கு ஏற்கனவே இருபது நட்சத்திர பேச்சாளர்கள் கலந்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கை வெளியான நாளிலிருந்து பேச்சாளர்கள் தொடர்பான விவரங்கள் பத்து நாட்களுக்குள் சமர்ப்பிக்கலாம் என்று திருத்தியமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடைபெறவுள்ள இடங்களில் ஏற்கனவே நட்சத்திர பேச்சாளர்கள் குறித்த விவரங்களை சமர்ப்பித்தவர்கள் அதனை திருத்தி அமைத்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். மணிப்பூர் நாகாலாந்தின் ஆளுநரும் சிபிஐயின் முன்னாள் இயக்குநருமான அஸ்வின் குமார் சிம்லாவில் உள்ள அவரது இல்லத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக சிம்லா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மோஹித் சாவ்லா தெரிவித்துள்ளார். அஸ்வின் குமார் மத்திய அரசு மற்றும் ஹிமாச்சல மாநில அரசின் பல்வேறு துறைகளில் அவர் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் இந்திய காவல் பணியில் சேர்ந்து இரண்டாயிரத்து ஆறில் ஹிமாச்சல பிரதேசத்தில் காவல்துறை தலைமை இயக்குநராக பதவியேற்றார். பின்னர் சிபிஐயின் இயக்குநராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து பதிமூன்று மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் நாகாலாந்து ஆளுநராக பதவியேற்றார். பின்னர் அதே ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மணிப்பூர் ஆளுநராக பதவியேற்றார். இந்திய உயர்ரக பருத்தி ஜவுளிக்கான சிறப்பு முத்திரையை மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இரானி நேற்று வெளியிட்டார். இனி இந்திய பருத்தி ஜவுளி உலக அரங்கில் கஸ்தூரி பருத்தி என்று அழைக்கப்படும். வெண்மை, பிரகாசம், மென்மை போன்ற பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட ஜவுளியாக இது விளங்கும். இதற்கான விழாவில் பேசிய அமைச்சர், இந்திய பொருளாதாரத்தில் பருத்தி மிக முக்கிய பங்கு வகித்துள்ளதாக கூறினார். இந்திய பருத்தி கழகத்தின் நானூற்று முப்பது கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச விலை எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் வழங்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். அபுதாபியில் நேற்று இரவு நடைபெற்ற I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி பத்து ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை தோற்கடித்தது. நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணியில் ஷேன் வாட்சன் அரை சதம் அடித்தார். கொல்கத்தா அணியின் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி சுழற்பந்து வீச்சால் ரன் எடுக்க முடியவில்லை. ஜுப்ளசிஸ் அணித்தலைவர் தோனி, ஆண்ட்ரே ரசல், சாம் கரன் ஆகியோர் விரைவில் அவுட் ஆனார்கள். ரவீந்திர ஜடேஜா வேகமாக ரன் எடுத்தும் வெற்றி பெற இயலவில்லை. டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் விளையாட தீர்மானித்தது. ஐம்பத்தோரு பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன் குவித்த ராகுல் திரிபாதி ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். சென்னை அணியின் கரண் தாக்கூர் மற்றும் கரண் சர்மா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பிராவோ மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். துபாயில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணியும் பஞ்சாப் அணியும் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவிட் பத்தொன்பது தொடர்பான மக்கள் பங்கேற்புடன் கூடிய விழிப்புணர்வு இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் நிர்வாகத் தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி இருபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு மத்திய அமைச்சரவை பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவும் வாழ்த்து கூறியுள்ளார். நாடு முழுவதும் இயற்கை எரிவாயு சந்தைப்படுத்துதலுக்கான முக்கிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
மக்களுக்கு தேவையான அடிப்படை சுகாதார திட்டம் இல்லாத காரணத்தால் கோவிட் தொற்று அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் நியாயமான, நேர்மையான, வெளிப்படையான வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் திருத்தியமைக்கப்பட்ட புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.